இந்த மூட நம்பிக்கை என்பது எப்படின்னா, ஆத்மீகமும் தர்மமும் இணை பிரியாது. ஆத்மீகம் வேறல்ல, தர்மம் வேறல்ல. ஆத்மீகமும் தர்மமும் ஒன்றே. தர்மம் என்றால் என்ன? இறைவனுக்கு செய்யும் தொண்டு தான் ஆத்மீகம். அதாவது இறைவனுக்கு செய்யும் தொண்டு தான் தர்மம். இறைவனுக்கு நம்ம நேரா தொண்டு செய்ய முடியறதில்லை, இறைவனை நம்ம பார்க்க முடியறதில்லை, பேச முடியறதில்லை. உன் தொண்டு அவருக்கு தேவையும் இல்லை, இல்லையா? நீ என்ன செய்கிற போற அவருக்கு? அதே நேரத்தில் அவரை நாம் நேராக பார்க்காவிட்டால் கூட அவருடைய பாகமான அந்த ஜீவாத்மாக்கள் ஒவ்வொரு ஆத்மா ஒவ்வொரு உடலிலும் வாழும். அதனால மற்ற உயிர்களுக்கு செய்யும் தொண்டு இறைவனுக்கு செய்யும் தொண்டு என்றார். அப்ப இறைவனுக்கு நேரம் நம்ம தொண்டு செய்ய முடியாது. எது புண்ணியம்? இறைவனுக்கு தொண்டு செய்வதுதான் புண்ணியம். இறைவனுக்கு தொண்டு செய்யறது முடியாது. அதனால அந்த ஆத்மாக்களுக்கு இறைவன் வாழக்கூடிய அந்த மற்ற உயிரினங்களுக்கு நீ தொண்டு செய்தால் அது இறைவனுக்கு செய்யும் தொண்டாகும் என்று தத்துவம் கூறுகிறது. ஆனால் நம்ம அந்த மாதிரி செய்யறோமா? இல்லை. ஒருவர் 7 கோடி ரூபாய் செலவழிச்சு, 7 17 எனக்கு சரியா தெரியாது, ஒரு வெங்கடாஜலபதிக்கு ஒரு வைர கிரீடம் சாத்தியிருக்கார். அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. அந்த 7 கோடி உனக்கு சம்பாதிக்கிறதுக்குடைய திறமையை கொடுத்தது அவர் தானே. அவர் அவர்கள் இல்லைன்னா நீ பண்ண முடியுமா? அப்போ ஒண்ணு செய்யலாம். அவர் என்ன கொடுத்தாரோ 7 கோடி இல்லை, எல்லாத்தையும் பூரா கொடுத்து ஓட எடுத்து நடுத்த இருப்பான். சரி, நீ அவர் இறைவன் கொடுத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லலாம். அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு சின்ன பங்கு 10% 5% நீ அவர் கொடுக்குற, அவருக்கு தேவையில்லாதது. நிறைய கிரீடங்கள் இருக்குது அவருக்கு. அதே 7 கோடியை நீ பயன்படுத்தி ஒரு 7000 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு உதவி நீ செஞ்சிருந்தேன்னா எவ்வளவு பெரிய புண்ணியம் இல்லையா? எவ்வளவு பெரிய மற்ற உயிர்களுக்கு செய்யும் தொண்டு அல்லவா இறைவனுக்கு செய்யும் தொண்டு? அது செய்யல. சாஸ்திரம் என்ன சொல்றது? இறைவனுக்கு செய்யும் தொண்டே புண்ணியம். இறைவன் அப்ப என்ன தொண்டு கேட்கிறாரு உண்மையில? டேய், நான் படைச்சிருக்கேன்டா, என்னுடைய படைப்புகள் இதுங்களுக்கு நீ செய்யடா அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு செய், வெங்கடாஜலபதிக்கு வந்து பண்ணு கேட்கவே இல்லை. ஆனா எல்லாம் அதான் பண்றாங்க இல்லையா? அவருக்கு தேவையில்லாம அவர் என்ன கொண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது தர்மமாக, அது வீண் செலவு. அவருக்கு வாய் இருந்தா சொல்லியிருப்பார், டேய் போடாத போடாதா, இது போடாதா. அதுவும் தவிர அந்த உண்டியை எடுக்கும்போது 4 பேர் 2 பேரும் மாட்டிட்டு இருக்காங்க ஆளுங்க. அவங்க அவங்க உள்ள சொல்லி இதுக்கடியிலெல்லாம் எடுத்து அதை கையாண்டு இருக்காங்க இறைவன் பணத்தையே. அந்த வரைக்கும் நிறைய கையாளப்படுது. அதெல்லாம் அவராலே பொறுத்துக்க முடியாது, அந்த அளவுக்கெல்லாம் கையாளப்படுகிறது. ரொம்ப நூதனமாக இப்ப நூதன முறைகள்லாம் வந்திருக்கு இல்லையா, பணத்தை கையா இது பண்றதுக்கு அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அதெல்லாம் யாராலும் கண்டுபிடிக்கிறது கூட கிடையாது.